இதுதான் எல் சால்வடோரில் அமைந்துள்ள உலகின் மிக கொடூரமான சிறைச்சாலை. இங்கு வந்துவிட்டு மீண்டும் வெளியுலகை பார்த்தவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம் என கூறும் அளவிற்கு இது ஒரு பூலோக நரகம். எல் சால்வடோரின் குடியரசுத் தலைவர் நயீப் புகேலாவால் கட்டப்பட்ட இந்த சிறைச்சாலையின் சேவைகளை தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் நிர்வாகம் பயன்படுத்தி வருகிறது.
Importante entender que ese centro penitenciario más opaco de la región.
இது முழுவதுமாக மறைக்கப்பட்டுள்ள ஒரு சிறைச்சாலை. இது குறித்த தகவல்கள் அரசு தரப்பிலிருந்து மட்டுமே வெளியிடப்படுகின்றன.
La información que tenemos de CECOT es del gobierno, pero ellos mismos celebran actos análogos a la tortura, que las luces estén encendidas 24 horas, que hay un hacinamiento que no coincide con los estándares internacionales, que no tienen acceso a familias, a abogados,
வேறு யாருக்கும் இந்த சிறைச்சாலையின் நிலை குறித்து எதுவும் தெரியாது. அங்குள்ள கைதிகள் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள் என்பது நன்றாக தெரிகிறது. அங்கிருக்கும் விளக்குகள் அணைக்கப்படுவதே இல்லை. அதிக அளவிலான கைதிகள் அங்கு அடைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களது குடும்பத்தாரையோ வழக்கறிஞரையோ பார்க்க அவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. கொடூரமான தண்டனைகளை வழங்குவதற்கான இடமாகவே இந்த சிறைச்சாலை இருக்கிறது.
que solo lo permiten salir para castigar.
தீவிரவாதிகளை கட்டுப்படுத்துவதற்கென்றே மத்திய அமெரிக்க நாடான எல் சால்வடோரில் செகோட் என்று பெயரிடப்பட்ட இந்த சிறைச்சாலை உருவாக்கப்பட்டது. சுமார் 57 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இதில் கிட்டத்தட்ட 40,000 கைதிகளை அடைக்க முடியும்.
Que tomamos la decisión de depurar el Ministerio Público, la Fiscalía, el órgano judicial y el sistema carcelario.
நாங்கள் வழக்கு விசாரணைத்துறை, நீதித்துறை மற்றும் சிறைச்சாலை அமைப்பை தூய்மைப்படுத்த முடிவு செய்தோம். சட்டங்களை மாற்றி அமைப்பதன் மூலம் தீவிரவாதிகள் சிறையிலிருந்து எளிதாக வெளியேறக்கூடாது என்பதை உறுதி செய்தோம்.
Además, cambiamos las leyes para asegurarnos de que los terroristas no salieran de nuevo de la cárcel.
இந்த நடவடிக்கை சர்வதேச நாடுகளின் கண்டனத்திற்கும் உள்ளானது.
Fue en ese momento.
கடந்த ஜூன் 2024 அர்ஜென்டினாவின் பாதுகாப்பு அமைச்சரும் அவரை தொடர்ந்து அமெரிக்க குடியரசுக் கட்சியை சேர்ந்த ஒரு குழுவும் செகோட் சிறைச்சாலைக்கு சென்று பார்வையிட்டது. அதன் பிறகே அமெரிக்கா தனது கைதிகளையும் சந்தேகத்திற்குரிய நபர்களையும் செகோட் சிறைக்கு அனுப்புவதாக அறிவித்தது.
He has agreed to accept for deportation any illegal alien in the United States of any nationality, be they Nicaragua, and house them in his jails.
அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக வசிக்கும் குற்றவாளிகள் அவர்கள் எந்த நாட்டினராக இருந்தாலும் சரி, அவர்களை நாடு கடத்தி இங்கு சிறையில் வைக்க அவர்கள் சம்மதித்தனர். அதோடு அமெரிக்க குடிமக்களாகவே இருந்தாலும் ஆபத்தான குற்றவாளிகளாக இருந்தால் அவர்களையும் இங்கு வைக்க அவர்கள் ஒப்புக்கொண்டனர்.
Third, he has offered.
கைதிகளை மாற்றும் ஒப்பந்தத்தின் கீழ் ட்ரம்ப் நிர்வாகம் எல் சால்வடோருக்கு சுமார் $6 மில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 51 கோடி ரூபாய் வழங்குவதாக கூறியுள்ளது. அமெரிக்கா ஏற்கனவே 261 கைதிகளை செகோட் சிறைக்கு அனுப்பியுள்ளது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை பெரும்பாலான மனித உரிமை அமைப்புகளும் விமர்சித்திருக்கின்றன.
Ese trato que hizo el presidente Bukele con el presidente Trump es un trato de facto, porque un acuerdo de esa naturaleza tendría que ser ratificado por la Asamblea Legislativa.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடனான புகேலின் ஒப்பந்தம் வெறும் வாய்மொழி ஒப்பந்தம்தான். அத்தகைய ஒப்பந்தங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ள கைதிகள் இடமாற்றம் அமெரிக்க நீதிமன்ற உத்தரவுகளை மீறி செய்யப்பட்டுள்ளன. மனித உரிமைகளை மீறுவதோடு மட்டுமில்லாமல் தங்கள் சொந்த நாடுகளின் நாடாளுமன்றம் மற்றும் நீதித்துறை அமைப்புகளையும் புறக்கணிக்கும் வகையில்தான் இரண்டு தலைவர்களும் நடந்து கொள்கின்றனர்.
Y las deportaciones fueron efectuadas desafiando una orden judicial en Estados Unidos. Entonces tenemos dos mandatarios.
அமெரிக்காவிலிருந்து இந்த சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டவர்களில் எல் சால்வடோரில் குற்றவாளிகளாக கருதப்படுபவர்கள் போக 101 பேர் வெனிசுவேலாவின் குடிமக்கள். எனவே வெனிசுவேலா அரசாங்கம் இந்த விஷயத்தில் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது.
எல் சால்வடோரிலோ அல்லது அமெரிக்காவிலோ இவர்கள் எந்த குற்றத்தையும் செய்யவில்லை. எனவே கூடிய விரைவில் நீங்கள் அவர்களை விடுவித்தே ஆக வேண்டும்.
cecot சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டவர்களில் பலர் அமெரிக்காவில் குற்றவாளிகள் என உறுதி செய்யப்படவில்லை. இருப்பினும் ட்ரம்ப் நிர்வாகம் அவர்களை கடுமையான அச்சுறுத்தலாகவே கருதுகிறது.
Un grupo de personas que no conocemos, no sabemos quiénes son, no han tenido juicios, no han tenido condena, han sido desaparecidos en el CECOT y no está claro bajo qué jurisdicción se va a procesar estos casos.
அமெரிக்காவிலிருந்து el Salvador சிறைக்கு அனுப்பப்பட்ட வெனிசுலா மக்கள் யார்? அவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள்? அவர்கள் உண்மையிலேயே குற்றவாளிகள் தானா என்பது தெரியவில்லை. இப்போது அவர்கள் எந்த நாட்டின் நீதித்துறையின் கீழ் நிரூபிக்கப்படுவார்கள் என்பதும் தெரியவில்லை. அவர்களின் உரிமைகளுக்கு யார் உத்தரவாதம் அளிப்பார்கள்?
¿Qué juez tendrá la autoridad para emitir una condena o determinar la inocencia?
இங்கு அனுப்பப்பட்டிருப்பவர்கள் குற்றவாளிகள், கொள்ளைக்காரர்கள், தீவிரவாதிகள் என இரு நாட்டு அரசாங்கமும் கூறுகிறது. ஆனால் இதை எப்படி நிரூபிப்பது?
¿Qué jueces van a controlar y garantizar los derechos de esas personas mientras que están
யார் இதை முடிவு செய்வது என்பது தெரியவில்லை.
உலகின் மிகச்சிறந்த சர்வாதிகாரி என்று தன்னை அழைத்துக் கொள்ளும் நயீப் புகேலே இந்த சிறைச்சாலைக்காக இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 981 கோடி ரூபாய் செலவு செய்துள்ளார். பிப்ரவரி 2023 இந்த சிறைச்சாலை கட்டி முடிக்கப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளாக எல் சால்வடோரில் அவசர கால நிலையை விதித்துள்ளார் நயீப் புகேலே. மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்துவதற்கென்றே அவர் இந்த சிறைச்சாலையை கட்டமைத்திருப்பதாக விமர்சகர்கள் கூறுகின்றனர்.